இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இந்த புண்ணிய இடத்திலே புனித தேவசகாயம் பிறந்த இந்த மண்ணிலே அவருடைய அருளை நாடி நாம் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம். நாம் நாடி வந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பு பாதுகாவலர் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை ஏமாற்றிவிட மாட்டார் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இங்கு வந்திருக்கிறோம். ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்தை பார்க்கின்ற பொழுது, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு ஏமாற்றுகின்ற தன்னுடைய தலைவரை ஏமாற்றிய ஒரு வீட்டு பொறுப்பாளரை முன்மதியுள்ளவர் என பாராட்டுவதை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்க்கின்றோம். இன்றைய நவீன உலகமும் இதைத்தான் நமக்கு சொல்லித் தருகிறது. மனிதர்கள் மற்றவர்களை ஏமாற்றுவதை சரியென்று இந்த உலகமானது கற்றுத் தருகிறது. இந்த உலகம் மற்றவர்களை ஏமாற்றுவதை அல்லது சுயநலத்தோடு வாழ்வதை நியாயப்படுத்துகின்ற ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கென்று சுயநலத்தோடு வாழ்வதிலே என்ன தவறு இருக்கிறது, அல்லது சுயநலத்தோடு வாழ்வதிலே என்ன பாவம் இருக்கிறது, அல்லது சுயநலத்தோடு வாழ்வதிலே என்ன தவறு இருக்கிறது, என்னை பற்றி மட்டுமே நினைத்து வாழ்வதில் என்ன தவறு இருக்கிறது என்று இந்த உலகம் நமக்கு சொல்லித் தருகிறது. என்னை பற்றி மட்டுமே அக்கறை கொள்வதிலும், அல்லது என்னுடைய குடும்பத்தை பற்றி மட்டுமே அக்கறை கொள்வதிலும், என்னுடைய குடும்பத்திற்காக எப்பொழுதுமே யோசித்துக் கொண்டிருப்பதும், என்னுடைய குடும்பத்திற்காக மட்டுமே உழைப்பதும் என்ன தவறு இருக்கிறது என்று சுயநலத்தோடு வாழ்வதை இந்த நவீன உலகமானது நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய புனிதர் இந்த சுயநலத்திற்கு எதிரானவர். இந்த சுயநலத்தோடு வாழ்வதற்கு முற்றிலும் எதிரானவர் தான் நம்முடைய பாதுகாவலராக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது முதலாளிகள் தொழிலாளிகளை ஏமாற்றுவதும், தொழிலாளிகள் முதலாளிகளை ஏமாற்றுவதிலும் இந்த உலகம் ஒருவர் மற்றவரை எப்படி ஏமாற்றி முன்னுக்கு வருவது, உழைத்து முன்னுக்கு வருவதை விட மற்றவர்களை ஏமாற்றி அல்லது மற்றவர்களுடைய வாழ்க்கையை அழித்து அல்லது மற்றவர்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கி எப்படி முன்னுக்கு வருவது என்பதைத்தான் இன்றைய உலகம் நமக்கு கற்றுத் தருகிறது. அதே போல ஒரு பொறுப்பில்லாத ஒரு சமுதாயத்தை இந்த இன்றைய தலைமுறை உருவாக்கி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அது நம்முடைய தொலைக்காட்சி தொடர்களிலிருந்து ஆரம்பமாகிறது. தொலைக்காட்சி தொடர்களுடைய தொடக்கத்திலே ஒன்று போடப்படும், இந்த நிகழ்ச்சிக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று, பொறுப்பு துறப்பு என்று இதை கூறுவார்கள். எனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று இந்த தொலைக்காட்சி நிறுவனம் மறைமுகமாகவோ அல்லது நேர்முறை நேர்முகமாகவோ சொல்லிக் கொடுக்கிறது. அவர்கள் ஒளிபரப்புவதற்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இப்படி பொறுப்பில்லாத ஒரு பொறுப்பு ஏற்கின்ற ஒரு திராணி இல்லாத ஒரு தலைமுறையினரையும் அதே போல ஏமாற்றி வாழக்கூடிய ஒரு உலகத்தையும் இன்றைய உலகத்திலே கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். எப்படி ஒருவர் மற்றவரை ஏமாற்றி வாழலாம் அல்லது ஒருவர் மற்றவரை எப்படி ஏமாற்றி தங்களுடைய சுயநலத்திற்காக வாழலாம் என்பதை தான் இன்றைய எல்லா விதமான நவீன நம்முடைய கலாச்சாரங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் ஏமாந்து அந்த ஏமாற்றத்திற்கு பெயர் போன ஒரு மனிதருடைய பாதுகாவலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புனித தேவசகாயத்தினுடைய வாழ்க்கையில் பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்திலே இரண்டு விதமான மனிதர்கள், ஒன்று ஏமாற்றி வாழ்பவர்கள், இன்னொன்று ஏமாந்து வாழ்பவர்கள். இந்த ஏமாற்றி வாழ்பவர்கள் சில நேரங்களில் நல்ல நிலையில் இருக்கலாம் அல்லது நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் மற்றவர்களை ஏமாற்றாமல், மற்றவர்களை அல்லது ஏமாற்றி பிழைக்காமல் மற்றவர்களிடத்திலே ஏமாந்து வாழ்வதில் இருக்கின்ற சுகத்தையும் அதில் கிடைக்கின்ற உயர்வையும் தான் நம்முடைய புனிதர் நமக்கு இன்றைய நாள் வழியாக கற்றுத்தந்து, கடவுளுக்காக நாம் ஏமாற வேண்டும் அல்லது கடவுளுக்காக ஏமாறுவதற்கு கூட நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதை தான் நம்முடைய புனித தேவசகாயம் தன்னுடைய வாழ்வின் வழியாக நமக்கு கற்றுத் தருகின்றார். நாமும் ஏமாந்து வாழ்வதற்கு அல்லது நாமும் மற்றவரிடத்திலே அல்லது கடவுளால் ஏமாற்றப்படுவதற்கு தயாராக இருக்கப்பட வேண்டும். என்ன ஃபாதர் இப்படி சொல்றீங்களே, ஏமாந்து வாழணும் அல்லது கடவுளிடத்திலே ஏமாற வேண்டும் என்று சொல்கிறீர்களே என்றால், ஏமாந்து எப்படி வாழ வேண்டும் அல்லது கடவுளுக்காக எப்படி ஏமாற வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய பாதுகாவலர் நமக்கு மிக அருமையாக நமக்கு தன்னுடைய வாழ்க்கை வழியாக சொல்லித் தருகின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே தொடக்கத்திலே ஒரு வார்த்தை மிக அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வீட்டு தலைவரை அந்த வீட்டு பொறுப்பாளர் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் அல்லது தவறாக அவர் அந்த வீட்டு பொறுப்பை செய்து கொண்டிருக்கிறார் என்பது. அதை போலத்தான் புனித தேவசகாயம் ஒரு குற்றம் சாட்டப்பட்டார். தன்னுடைய அவருடைய சக பணியாளர்களாலும் அவருடைய உயர் ஜாதி குடியினராலும் புனித தேவசகாயம் குற்றம் சாட்டப்பட்டார். தேச துரோகி என்று, அல்லது முறை தவறியவன் என்று, அல்லது இவன் தவறானவன் என்று, அல்லது அண்ணன் மன்னனை அரசனை ஏமாற்றுகிறான் என்று தவறாக அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்டார். எப்படி அந்த வீட்டு பொறுப்பாளன் குற்றம் சாட்டப்பட்டானோ, நிதியை தவறாக முறையாடு கையாடல் செய்கிறான் அல்லது நிதியை தவறாக பயன்படுத்துகிறான், கருவூல பொறுப்பாளராக இருந்த புனித தேவசகாயத்தை தவறாக அங்கே குற்றம் சாட்டுகின்றார்கள், இந்த மனிதன் தவறானவன் என்று.
அவர் எப்படி தவறானவர் என்று, அவரது அவர் எப்படி தவறான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார் என்பதை, அவர் எப்படிப்பட்ட மனிதர்களை ஏமாற்றினார் என்பதைத்தான் நாம் இந்த அவருடைய வாழ்க்கை வழியாக பார்க்க போகின்றோம். ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு, ஒரு தவறான நம்பிக்கையோடு வாழ்ந்தவர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசுவை அல்லது விவிலியத்தின் வழியாக உண்மையான கடவுள் யார் என்பதை அவர் அறிந்து கொள்கிறார். அவர் அறிந்த கடவுளை அல்லது ஏற்றுக்கொண்ட கடவுளுக்கு உண்மையுள்ளவராக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு கீழிருந்த தாழ்ந்த ஜாதியினரை அல்லது தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரை அல்லது அங்கே குறைந்த ஜாதியினர் அல்லது அடிமைகளாக பார்க்கப்பட்டவர்களை அவர்களோடு அன்போடு பழகுகின்றார். இது அவரோடு இருந்த உயர்குடி ஜாதியினருக்கு அல்லது இவர் பிறந்த உயர் ஜாதி அல்லது உயர்குடியினருக்கு புனித தேவசகாயத்தின் மீது வெறுப்பை ஏற்படுத்துகிறது. அந்த சமயத்தில் அந்த மன்னன் ஒரு அரசாணையை பிறப்பிக்கின்றான். உயர் குடியினரை தவிர அல்லது உயர் ஜாதியினரை தவிர எல்லோரும் கிறிஸ்தவராகலாம், ஆனால் இந்த உயர் ஜாதியினர் மட்டும் கிறிஸ்தவத்தை தழுவக்கூடாது அல்லது இயேசுவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கிற ஒரு அரசாணையை, ஒரு அரசு சட்டத்தை அந்த திருவாங்கூர் மன்னன் அங்கே பிறப்பிக்கின்றான். எந்த ஒரு உயர் ஜாதியினர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு மிக கொடுமையான தண்டனை. ஏன் அவர்கள் மறுதலிக்கவில்லை என்றால், அவர்கள் ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துவை அவர்கள் கை கழுவவில்லை என்றால் அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படும் என்கிற ஒரு அரசாணையானது அங்கே கொடுக்கப்படுகிறது. அவர்களுடைய மனப்பாங்கு எப்படி இருக்கிறது, அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது என்றால், உயர் ஜாதியினர் மட்டும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அவர்களுக்கு கீழ் இருக்கின்ற ஜாதியினர் எல்லோரும் யார் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு அரசாணை, இப்படிப்பட்ட ஒரு சட்டம் அங்கே இயற்றப்படுகிறது. ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட தேவசகாயம் எல்லா மக்களிடத்திலும் அன்போடும் கரிசனையோடும் பழகுவதை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே மன்னனிடத்திலே இந்த உயர்குடியினர், அந்த உயர் ஜாதியினர் வந்து மன்னனிடத்திலே கோள் மூட்டுகின்றார்கள். புனித தேவசகாயம் எப்படியாவது தண்டிக்கப்பட வேண்டும், துன்புறுத்தப்பட வேண்டும், அவர் எப்படியாவது தங்களுடைய ஜாதிக்கு தங்களுடைய மதத்திற்கு மீண்டும் திரும்ப வந்துவிட வேண்டும் என்று மன்னனிடத்திலே அவரை பற்றி போட்டுக் கொடுக்கின்றார்கள். புனித தேவசகாயம் மதம் மாறிவிட்டார் என்று, அவர் மனம் மாறிவிட்டார் என்று, அவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார் என்று அந்த மன்னனிடத்திலே சொல்லப்படுகிறது. மன்னன் அவரை அழைத்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றான். உனக்கு ஒரு வாய்ப்பை தருகின்றேன், உனக்கு மீண்டும் நீ இருக்கக்கூடிய மதத்திற்கு, நீ பிறந்த மதத்திற்கு அந்த நீ மீண்டும் வர வேண்டும் என்கிற ஒரு நிபந்தனையை, ஒரு வாய்ப்பை மன்னன் கொடுக்கின்றான். ஆனால் புனித தேவசகாயத்தினுடைய பதில் இவ்வாறு இருக்கிறது.
அவருடைய முடிவிலே, எடுத்த முடிவிலே அவர் உறுதியாக இருக்கின்றார். நான் சரியான கடவுளை, உண்மை கடவுளை கண்டுகொண்டேன், அவருக்காக நான் இனி என்னுடைய வாழ்க்கை முழுவதையும் கொடுக்கவிருக்கிறேன். எனவே எனக்கு அந்த பதவியும் தேவையில்லை. அரச கருவூலத்தில் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பை, கருவூல காப்பாளராக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பும் எனக்கு தேவையில்லை, எதுவும் தேவையில்லை என்று சொல்கின்றார். எனக்கு இயேசு மட்டும் போதும் என்று அவரிடத்திலிருந்து அரச உடையும் அரச பொறுப்பும் அங்கே பறிக்கப்படுகிறது. ஒரு சாதாரண மனிதனை போல அவர் அங்கே சாதாரண உடையிலே அவரை அழைத்து செல்கின்றார்கள். அவரை சிறையில் அடைக்கின்றார்கள். அவர் இருந்த சிறை எவ்வளவு என்று தெரியுமா? வெறும் ஐந்து ஜான் உயரம். அந்த சிறைக்கு நுழைய வேண்டும் என்றால் அதனுடைய நுழைவாயில் வெறும் இரண்டு ஜான் மட்டுமே உள்ளது. வெறும் ஐந்து ஜான் அளவு உயரம் உள்ள ஒரு சிறையில், ஒரு அடி அகலம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சிறையிலே புனித தேவசகாயம் பல நாட்களாக ஒரு அரச துரோகி என்கிற பெயரோடு, ஒரு அரசனை ஏமாற்றியவன் என்கிற பெயரோடு, ஒரு அரசனுக்கு கீழ்ப்படியாதவன் என்கிற ஒரு முத்திரை குத்தப்பட்டு அந்த சிறையிலே அவர் அங்கே அடைக்கப்படுகின்றார். அவர் ஒரு கைதியை போல, ஒரு அரச குடும்பத்தில் ஒரு அரசனுக்கு ஒரு அரச பொறுப்பில் இருந்தவர், ஒரு அரசனுக்கு கீழிருந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருந்தவர். அவர் கடவுளுக்காக, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்காக, கிறிஸ்துவை விட்டுவிடும் அல்லது கிறிஸ்துவை மறந்துவிடும் அல்லது மறுதலித்து விடும் என்று அவருடைய உறவினர்கள் வழியாக, நண்பர்கள் வழியாக, அவருக்கு தெரிந்தவர்கள் வழியாக அவரிடத்திலே அந்த செய்திகளானது சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவை மறுதலித்து விட்டால் மீண்டும் உமக்கு அந்த அரச பொறுப்பு கிடைக்கும், அரச மரியாதை கிடைக்கும், ஒரு ராஜ வாழ்க்கை உமக்கு கிடைக்கும், மீண்டும் திரும்ப நீர் அந்த பொறுப்பு, நீர் இழந்த அனைத்துமே உமக்கு கிடைக்கும். எனவே நீர் ஏற்றுக்கொண்ட கடவுளை, நீர் ஏற்றுக்கொண்ட இயேசுவை மறுத்துவிட்டு நீர் மீண்டும் வந்துவிடும் என்று அவருக்கு சொந்தமானவர்கள், நெருக்கமானவர்கள், அவருடைய நண்பர்கள், உறவினர்களின் அனைவருமே அவரிடத்தில் சொல்கின்றார். அவர் சொல்கின்றார், நான் இந்த கடவுளிடத்திலே மயங்கி போனேன், இந்த இயேசுவிடத்திலே மயங்கி போனேன், இனிமேல் என்னிடத்தில் திரும்பி வருவதற்கு எதுவும் இல்லை, இனிமேல் மனம் மாறுவதற்கு என்னிடத்தில் என்னுடைய மனமே இல்லை, என்னுடைய இதயத்தையே அவருக்காக கொடுத்து விட்டேன், என்னுடைய உடல் பொருள் ஆவி என அனைத்துமே அவருக்காக என்று அந்த தன்னை தேடி வந்த தன்னுடைய நண்பர்களிடத்திலே சொல்லி அனுப்புகின்றார். மீண்டும் அவர் சிறையில் அடைக்கப்படுகின்றார். அவரை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று அவர் அந்த மன்னன் முடிவு செய்கின்றான். இவனுடைய மரணமும் இவனுடைய இறப்பும் இந்த உலகத்திற்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இனிமேல் உயர் ஜாதியில் பிறந்த எவனும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு அல்லது கிறிஸ்தவனாக மாறுவதற்கு அவன் பயப்பட வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு தண்டனை இவருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று அவன் முடிவு செய்கின்றான். ஏராளமான தண்டனைகள் கொடுக்கப்படுகிறது. முதலிலே அவனை அவமானப்படுத்த வேண்டும். ஒரு மனிதனுடைய அவமானம் ஒருவேளை அவனுடைய உள்ளத்தை மாற்றும் என்று அவனை கேவலப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும் என்று கழுதை மீது ஏற்றி கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத்திலே எருக்கம்பூ மாலையை அணிவித்து பதினாறு நாட்கள் அவரை அவமானப்படுத்தி அழைத்து செல்கின்றார்கள் ஊரூராக. இவனை போல எவனாவது கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டால் அவனுக்கும் இதே தண்டனை தான் கொடுக்கப்படும் என்பதை அந்த மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இவன் ஒரு எடுத்துக்காட்டாக, இவன் ஒரு பாடமாக மற்றவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று அவரை அவமானப்படுத்துவதற்காக, அவரை கேலி செய்வதற்காக மக்கள் வீதியிலே காத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட கேலிகளை, அவமானங்களை அவர் அனுபவித்த பொழுதும் கடவுளிலே நம்பிக்கை கொண்டவராக, கடவுளுக்காக என்னுடைய வாழ்க்கை என்பதிலே மிக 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 உறுதியாக புனித தேவசகாயம் இருந்தார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், இவரை அவமானப்படுத்த வேண்டும் என்று அவரை ஊரூராக அழைத்து சென்றார்கள். ஆனால் நடந்தது என்னவென்றால், இவருடைய நம்பிக்கையை, இவருடைய விசுவாசத்தை, இவருடைய தீர்க்கமான இறை நம்பிக்கையை பார்த்த ஏராளமான மக்கள், ஒருவன் கடவுளுக்காக இவ்வளவு துன்பத்தை ஏற்றுக்கொள்கிறானே, அவர் சென்ற இடமெல்லாம் அவரிடத்திலே தேடி வந்தவர்களுக்கெல்லாம் புதுமைகள் நடக்க ஆரம்பித்தது, அதிசயங்கள் அவர்களுக்கு நடக்க ஆரம்பித்தது. ஏராளமான மனிதர்கள் இவரை பார்த்து கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இது மன்னனுக்கு இன்னும் அதிகமான கோபத்தை ஏற்படுத்தியது, மன்னனுடைய ஆணவத்தை தூண்டியது. ஒரு மனிதனை அவமானப்படுத்த வேண்டும் என்று அவனுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து, இனிமேல் எவனும் கிறிஸ்தவனாக மாறக்கூடாது, இனிமேல் எவனுமே இயேசுவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று அவனுக்கு அவமானத்தை தண்டனையாக கொடுத்தால், அந்த அவமானத்தின் வழியாக இன்னும் ஏராளமான மக்கள் அதிசயங்களை பெற்று கிறிஸ்துவ கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்களே. இனிமேல் இவனை வெளிப்படையாக அவமானப்படுத்தக்கூடாது, ரகசியமாக இவரை கொன்றுவிட வேண்டும், இவரை இவருக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளும் ரகசியமாக இருக்க வேண்டும், இவரை ரகசியமாக கொலை செய்ய வேண்டும் என்று மூன்று ஆண்டுகள் ஏராளமான தண்டனைகள். அவரை அழைத்து செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் கால்நடையாக ஏதோ ஒரு மிருகத்தை அழைத்துச் செல்வதை போல, இழுத்துச் செல்வதை போல இழுத்துச் சென்றவர்கள் அவருடைய உடலிலே முப்பத்தி ஐந்து இடங்களிலே சதைகள் கிழிந்து தொங்கியதாக அவருடைய வாழ்க்கை குறிப்பு சொல்கிறது. முப்பத்தி ஐந்து இடங்களிலே அவருடைய உடலில் இருக்கிற சதைகள் கிழிந்து ஆங்காங்கே தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சதையிலே அவர் கிழிந்த காயப்பட்ட இடத்திலே நல்ல மிளகும் மிளகையும் கொதிக்க வைத்து அந்த கொதியில் நீரில் வந்து வரக்கூடிய அந்த காற்றை அவர் மீது அனுப்பி அவரை இன்னும் காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அதன் வழியாகவும் கடவுள் அவருக்கு அதிசயத்தை செய்கின்றார். அவர் மீது பூசப்பட்ட மிளகும் அவர் மீது செலுத்தப்பட்ட அந்த காற்று கலந்த அந்த விஷம் கலந்த அந்த காற்றும் அவருடைய காயத்தை குணப்படுத்தியது.
கடவுள் அவருடைய காயத்தை இதன் வழியாக குணப்படுத்துகின்றார். இனிமேல் இவரை மூன்று ஆண்டுகள் சிறையில் வைத்திருந்து எந்த பயனும் இல்லை. எவ்வளவு தண்டனை கொடுத்தாலும் இவரை மாற்ற முடியவில்லை, திருத்த முடியவில்லை, இவருடைய மனதிலிருந்து அந்த இயேசுவை அப்புறப்படுத்த முடியவில்லை. இனிமேல் இவரை வைத்து பயனில்லை. இவரை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும், இவரை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும், ஒழித்து கட்டி இவருடைய வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று ரகசியமாக அவரை கொலை செய்வதற்கான அரசாணையை மன்னன் கொடுக்கின்றான். அப்படி அவரை இழுத்துச் செல்கின்ற பொழுது அவருக்கு தண்ணீர் தாகம் வருகிறது. தண்ணீர் தாகம் வருகின்ற பொழுது அதனை அந்த படை வீரர்களிடத்திலே சொல்கின்றார், எனக்கு தாகம் எடுக்கிறது, குடிப்பதற்கு தண்ணீர் கொடுங்கள் என்று சாக்கடை நீரை, அழுக்கான அழுக்கு நிறைந்த மாசுபடிந்த சாக்கடை நீரை கொண்டு புனித தேவசகாயத்திற்கு கொடுக்கின்றார்கள். அந்த நீரை அவர் குடிப்பதற்கு மறுக்கின்றார். கடவுளிடத்திலே மண்டியிட்டு மன்றாடுகின்றார். பாறையிலிருந்து தண்ணீரை கடவுள் அவருக்கு கொடுத்து அவருடைய தாகத்தை தணிக்கின்றார். இறுதியிலே அவரை கொல்வதற்காக ஒரு இடத்திலே மறுநாள் காலையிலே அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படவிருக்கிறது. ஆனால் இந்த முந்தின நாள் இரவிலே அவரை தப்பிக்க வைப்பதற்காக, அவரை தப்பித்து சென்றுவிடும், இந்த இடத்தை விட்டு தப்பித்து ஓடிவிடும், உயிர் பிழைத்து வாழும் என்று அவரை சிறையிலிருந்து விடுவிப்பதற்காக வருகின்றார்கள். நீர் எப்படியாவது சென்றுவிடும் என்று. ஆனால் அவரை விடுதலை செய்ய அல்லது தப்பிக்க வைக்க வந்தவர்களிடத்திலே புனித தேவசகாயம் சொல்லுகின்றார், எந்த கடவுளுக்காக இவ்வளவு தண்டனைகளை, இவ்வளவு கொடுமையான வேதனைகளை ஏற்றுக்கொண்டேனோ அதே கடவுளுக்காக உயிரை கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறேன். தப்பித்து ஓடுவது கோழைத்தனம், உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஓடுவது கோழைத்தனம். அதை நான் ஒருபோதும் செய்ய போவதில்லை. கடவுள் இயேசுவை, ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டார். நானும் எனக்கான தண்டனையை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று மறுநாள் காலையிலே குண்டடிப்பட்டு புனித தேவசகாயம் தன்னுடைய உயிரை கொடுக்கின்றார். ஒரு அரச பொறுப்பில் இருந்தவர், அரசனுக்கு அடுத்தபடியாக அரசன் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் ஒருவனுடைய பொறுப்பிலே கொடுத்து அந்த அதற்குரிய அந்த சாவியை கொடுத்திருக்கிறான் என்றால் அவன் எவ்வளவு அரசனுக்கு நம்பிக்கைக்குரியவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பில் இருந்தவர் தான் புனித தேவசகாயம். அரசனுடைய நம்பிக்கையை பெற்றவர், அரசனுக்குரிய எல்லா உடைமைகளையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் இருந்தவர். ஆனால் ஒரு ஏமாற்றுக்காரன் என்று, ஒரு ஏமாற்று பேர்வழி என்று, ஒரு அரச துரோகி என்று, இராணுவ ரகசியங்களை எல்லாம் ஆங்கிலேயர்களுக்கும் ஐரோப்பியர்களுக்கும் கொடுத்தார் என்று அநியாயமாக குற்றம் சுமத்தப்பட்டு ஒரு துரோகியை போல, ஒரு கொலை, ஒரு கைதியை போல கொலை செய்யப்பட்டார். அவர் ஏற்றுக்கொண்ட துன்பங்களும் அவர் அனுபவித்த வேதனைகளும் யாருக்காக?
ஒரு கடவுளுக்காக யார் என்று பார்க்காத, விவிலியத்திலே படித்து ஏற்றுக்கொண்டு அறிந்து தெரிந்து கொண்ட கடவுளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக கொடுத்தார். அவர் ஒரு வகையிலே பார்க்கின்ற பொழுது அவர் ஒரு ஏமாந்தவனை போல் தெரியலாம். ஆனால் அவர் ஏமாந்ததும் அவர் ஏமாற்றம் அடைந்ததும் கடவுளுக்காக, அந்த கடவுளுக்காக தன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் துறப்பதற்கு தயாராக இருந்தார், அனைத்தையும் இழப்பதற்கு தயாராக இருந்தார். அதே வேளையில் அந்த கடவுளுக்காக எத்தனை கொடுமையான வேதனைகளையும் எத்தனை கொடுமையான தண்டனைகளையும் துன்பங்களையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை நமக்கு வேண்டும். அந்த கடவுளுக்காக அனைத்தையும் இழப்பதற்கும், அந்த கடவுளுக்காக அனைத்தையும் கொடுப்பதற்கும், அந்த கடவுளுக்காக அனைத்தையும் இழந்து வாழ்வதற்கும், கடவுளுக்காக ஏமாந்து வாழ்வதற்கும் வேண்டிய மனநிலை நமக்கு வேண்டும். அவரிடத்திலே அந்த மன தைரியம் இருந்தது. அவரிடத்திலே அந்த கடவுளுக்காக எதையும் செய்யலாம் எனக்கூடிய ஒரு தைரியம் இருந்தது. அந்த இயேசுவிற்காக அனைத்தையும் இழப்பதால் அனைத்தையும் இரண்டு மடங்காக பெறுவோம் என்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை இன்று இந்தியாவினுடைய ஒரு பொது நிலையினருடைய புனிதராக அவரை உயர்த்தியது. அவர் எந்த உலகத்தில் இருந்து வரவில்லை, வேறு எந்த கோளில் இருந்து வரவில்லை. நம்மோடு பிறந்து நாம் இந்த இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மண்ணில் பிறந்து நம்மோடு வாழ்ந்து நமக்கு முன்னாக நமக்கு முன்னராக ஒரு உண்மையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்திருக்கின்றார். அவரை போல நாமும் நம்முடைய துன்பங்களை ஏற்றுக்கொள்வதால், கிறிஸ்துவுக்காக நம்முடைய துன்பங்களை ஏற்றுக்கொள்வதால் நாமும் ஒரு புனிதராக மாற முடியும். ஒரு புனித வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். கடவுளுக்காக எல்லாம் உமக்காக என்று வாழுகின்ற பொழுது நாமும் நம்முடைய புனிதரை போல் வாழ முடியும். நாமும் நம்முடைய புனிதரை போல் அதிசயங்களை செய்யக்கூடிய மனிதர்களாக, மாற்றங்களை விதைக்கக்கூடிய மனிதர்களாக, கடவுளிடமிருந்து அதிசயங்களை பெறக்கூடிய மனிதர்களாக நாம் வாழ முடியும். எனவே கடவுளுக்காக ஏமாறுவதில் நாம் ஒன்றும் இழக்கப் போவதில்லை. கடவுளுக்காக ஏமாறுகின்ற பொழுது கடவுளையே பெற முடியும். அந்த கடவுளுக்காக நாம் மாட்சிமைக்காக நாம் வாழ முடியும். எனவே இறைவன் நம்முடைய பாதுகாவலரை போல் நல்ல மனதினை, கடவுளுக்காக எதையும் இழக்கக்கூடிய ஒரு மனதினை நமக்கு தர வேண்டும் என்று இந்த வழியிலே நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.